Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ ஆக்சுவலாக நம்ம டாபிக் டெஸ்ட்டு சிக்ஸுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்ட் ஒன்று வந்து இதுக்கு முன்னாடி உள்ள ஆப்டிடியூட் பதினஞ்சு கொஸ்டின். ஓகே, ஸோ அதை பார்ட் ஒன் பார்க்காதவங்க அதை தெளிவாக பாருங்கள். அதுக்கு அடுத்தது இப்போ பார்ட் டூவில் அதோட கண்டினியூட்டி reasoning டாபிக். ஓகேவா, ரீசனிங்கில் coding decoding கொஸ்டின் கேட்டிருந்தது. ஸோ இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, இப்போ பாருங்கள், இங்கே ரோஸ் என்பது ஒன்பது ஒன்று ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு. அதே போல் மைக்குங்கிறத எப்படி எழுதலாம் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே ரோஸ் அப்படிங்கிறத எப்படி வந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த reasoning கான்செப்டில் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன அப்படின்னா, சார் நம்ம reasoning டாபிக்னு எடுத்துட்டோம் அப்படின்னாவே இந்த ஃபார்மெட்டை நீங்கள் நோட் பண்ணி வைங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ரஃப் ஷீட் கொடுப்பாங்க, அதாவது கொஸ்டின்லேயே ரஃப் ஷீட் இருக்கும். அங்கே நீங்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் இந்த கோடிங் கான்செப்டை யூஸ் பண்ணுற அளவுக்கு வரும். நீங்கள் ஒவ்வொரு டைம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது பதிலாக குயிக்காக நீங்கள் இதை நீங்கள் எழுதிட்டால் நல்லது. ஓகே, இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆர் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒன்பதுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதாவது ஒன்பதுன்ட்டு. அப்போ நீங்கள் பாருங்கள், ரிவர்ஸில் ஆரோட மதிப்பு ஒன்பது. ஓகே, அடுத்து ஓ வேல்யூ, இங்கே ஓ வேல்யூ பாருங்கள், ரிவர்ஸில் பன்னெண்டு. அப்போ அதே பன்னெண்டு தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ் அப்படிங்கிறது பாருங்கள், ரிவர்ஸில் எட்டு. ஓகே, ரிவர்ஸில் எட்டு, அப்போது எட்டு நோட் பண்ணியிருக்காங்க. அதே போல் தான் இ வேல்யூ ரிவர்ஸில் இருபத்தி ரெண்டு, அப்போது இதுதான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதில் இருந்து மைக் அப்படிங்கிறத பாருங்கள், ரிவர்ஸில் எம் வேல்யூ ரிவர்ஸில் எத்தனை, ரிவர்ஸில் பதினாலு. ஓகே, அப்போ பதினாலு நோட் பண்ணிடலாம். ஐ வேல்யூ ரிவர்ஸில் எத்தனை, பதினெட்டு பேண்ட் நோட் பண்ணியிருப்பாங்க. சி வேல்யூ ரிவர்ஸில் எத்தனை, இருபத்தி நாலு. இ வேல்யூ ரிவர்ஸில் இருபத்தி ரெண்டு. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வித டவுட்டும் இல்லாமல் எக்ஸாக்ட் ஆன்சர் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ கிளாசிக் அப்படிங்கிறத இந்த மாதிரி நோட் பண்ணியிருக்காங்க. சைல்டுங்கிறத எப்படி எழுதலாம் அப்படின்னு கேள்வி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதுலேருந்து நம்ம எப்படி வந்ததுன்னு பார்க்கணுமா, சிஎல்ஏஎஸ்எஸ்ஐ சி. இப்போ இதில் கவனிச்சிங்கன்னா சிங்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது. அப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் கான்செப்ட்டுங்கிறது வரும். அப்போ இந்த ட்ரிக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சி ஆப்போசிட் எக்ஸு, எல்லுக்கு ஆப்போசிட் இங்கே ஓ, எல்லுக்கு ஆப்போசிட் ஓ மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, எல் அப்படிங்கிறதுக்கு ஓ நோட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் தான் ஏக்கு இஜெட் நோட் பண்ணியிருக்காங்க, எஸ் அப்படிங்கிறதுக்கு ஹச் நோட் பண்ணியிருக்காங்க, அகைன் எஸ் வந்திருக்காங்க ஹச், ஐக்கு ரிவர்ஸ் எத்தனை, ரிவர்ஸ் என்ன ஆர் நோட் பண்ணியிருக்காங்க, சிக்கு ரிவர்ஸு எக்ஸ். அப்போ இதே போல் தானே சைல்டு அப்படிங்கிறத நோட் பண்ணணும். சிக்கு ரிவர்ஸ் எத்தனை, எக்ஸு. இப்போ நீங்கள் இதுலேயே அந்த எக்ஸுங்கிறத எடுத்துக்கலாம். ஹச் அப்படிங்கிறதுக்கு ரிவர்ஸ் எத்தனை, எஸ்ஸு. ஓகேவா? ஸோ இங்கேயும் ஹச்சுக்கு எஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஐக்கு ரிவர்ஸு ஆறு. ஓகேவா? ஆறு. அதே போல் எல்லுக்கு ரிவர்ஸு ஓ, அப்போ நீங்கள் ஓன்னு எடுத்துக்கலாம். டிக்கு ரிவர்ஸு, ஸோ டிக்கு வந்து நீங்கள் ரிவர்ஸ் பார்க்கணும், டபிள்யூன்னு வரும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நாலு ஆப்ஷன் ஒன்றா வருது, எல்லாத்துலேயுமே நாலு ஆப்ஷன் ஒன்றா, இந்த மூணில் நாலு ஆப்ஷன் ஒன்றா வருது, லாஸ்ட் மட்டும்தான் மாறுது. அப்போ அது வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஹம்பிள் அப்படிங்கிறத இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ஓகே, ஸோ ஹம்பிள்ங்கிறத இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. எஜுகேஷனுங்கிறத எப்படி எழுதணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஹம்பிள் அப்படிங்கிறதே பாருங்கள், இதில் இவங்க ஈங்கிறது கொடுத்துருக்காங்களா? So E H L U B M, நல்லா கவனிங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் இருக்க எழுத்தை இங்கே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொதல் எழுத்தை ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், எல்லுங்கிறத அடுத்து வந்திருக்கும், யூங்கிறத இந்த சைடு கொடுத்துருப்பாங்க. அதே போல் பிங்கிறத கொடுத்துட்டு லாஸ்ட்டில் எம்னு வந்திருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போ ரிவர்ஸ்லேருந்து ஒரு எழுத்தை எடுத்து எழுதணும், அதுக்கப்புறம் ஃபா ஃபார்வேர்டில் ஒரு எழுத்தை எழுதணும், அப்புறம் ரிவர்ஸில் எடுத்து எழுதி ஃபார்வேர்டில், இந்த மாதிரி மாற்றி மாற்றி. அப்போ அதே போல் தானே எஜுகேஷன் அப்படிங்கிற நம்ம நோட் பண்ணணும். ஸோ எஜுகேஷன் அப்படிங்கிற நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஒருத்தர் நீ என்ன எடுக்கணும், அப்புறம் ஃபார்வேர்டில் இருக்க ஈங்கிறத எடுக்கணும், அப்புறம் ரிவர்ஸில் இருக்க ஓ எடுக்கணும், என்இஓ. இதுலேயே உங்களுக்கு ஆப்ஷன் என்ன, இதில் அதுக்கு அடுத்தது டிங்கிறத எடுக்கணுமா? ஸோ இந்த நாலு லெட்டர்லேயே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும் ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ஒவ்வொன்றிலே அந்த மாற்றி மாற்றி லெட்டருங்கிறதான் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஈஸியாக இங்கே ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ கிவ் என்பதன் குறியீடு அஞ்சு ஒன்று மூணு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. பேட்டுங்கிறத ஒன்பது ரெண்டு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. கேட்டை எப்படி எழுதலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கிவ் அப்படிங்கிறதை அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க, அஞ்சு ஒன்று மூணு ஏழுன்ட்டு. பேட் அப்படிங்கிறத எப்படி கொடுத்துருக்காங்க, ஒன்பது ரெண்டு நாலுன்ட்டு. இங்கே நம்ம எதுவும் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. இவங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதவே நம்ம இந்த கேட்டுங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜிங்கிறது இருக்கா, ஜி வந்து எத்தனை, அஞ்சு. ஓகே, ஏங்கிறது இருக்கா, ஏ வேல்யூ ரெண்டு. டி அப்படிங்கிறது இருக்கா, நாலு. அப்போது அடுத்த இ வேல்யூ ஏழு. அஞ்சு ரெண்டு நாலு ஏழு, இதுதான் அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரொம்ப சிம்பிளானதான், நீங்கள் நல்லா கரை கவனிக்கணும். இப்போது ஒரு ஆப்பிள் இங்கிலீஷ் லெட்டர் தான் நீங்கள் கவனிக்கணும். ஆப்பிள் விலை அறுபது, ஒரு கோ கொய்யா இதோட விலை தொண்ணூறு, ஒரு மாம்பழம் மேங்கோ இதோட விலை அறுபது அப்படின்னா ஒரு மாதுளை விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்க கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் ஆப்பிள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஆப்பிள்னு எடுத்துட்டீங்கன்னா எத்தனை வவ்வல் லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஏவும் இ மட்டும்தான் வவ்வல், அப்போ ரெண்டு லெட்டர் இருக்கா? ஸோ ரெண்டு இருந்தால் அப்படின்னா அறுபது. அப்போ ஒரு லெட்டருக்கு வந்து வேல்யூ என்ன, முப்பது. ஓகேவா? இப்போ இங்கே கொவ்வா அப்படின்னு பார்த்தோம்னா, கோயா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூ ஏ ஏ மூணு இருக்கா? ஸோ அப்போது மூணு இன்ட்டு முப்பது எவ்வளோ வரும்? தொண்ணூறுன்னு இருக்கா? ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், மேங்கோ. மேங்கோனா ரெண்டு தான் இருக்குது. அப்போ ரெண்டுனா அறுபதுன்னு வரும். அதே போல் பொமங்ரேட்டு இதில் பாருங்கள், எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. ஓகே, ஸோ அப்போ அஞ்சு இன்ட்டு முப்பது நூற்றி ஐம்பது. ஸோ நூற்றம்பது அதற்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த வவ்வல்ஸ் கான்செப்டை வச்சு அடிக்கடி கொஸ்டின் இருக்கும். நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். இது எப்படி வந்தது? அறுபதுனா லெட்டரோட எண்ணிக்கை, அந்த ஆல்பபெட் லெட்டர்ஸு, அதோட பொசிஷன் என்ன, அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வவ்வல்ஸோட கான்செப்ட் வச்சு சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், அப்துல் என்பது இந்த மாதிரி நம்பரில் எழுதியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்துல்ங்கிறத இந்த மாதிரி நம்பரில் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிட்டா அப்படிங்கிறத எப்படி எழுதணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த அப்துல் அப்படிங்கிறதே நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து ஜீரோ த்ரீ கொடுத்துருக்காங்க, அடுத்தது zero four, next zero six, எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு நம்பர் தான். ஓகேவா? நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொன்றோட பொசிஷன் தான். இப்போ ஏங்கிறது ஒன்றாவது பொசிஷன், ஆனால் அதோட சேர்த்து நீங்கள் எப்பயுமே ப்ளஸ் டூ ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுட்டு எல்லாத்துலேயுமே ப்ளஸ் டூ ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஏங்கிறது ஒன்று அப்படின்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு தானே, அது டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பி வந்து ரெண்டு, ரெண்டாவது பொசிஷன், அப்போ ப்ளஸ் டூன்னு போட்டோம்னா நாலு, அப்போ அது டபுள் டிஜிட் நோட் பண்ணியிருக்காங்க. டி அப்படிங்கிறது நாலாவது பொசிஷன், அங்கேயும் ப்ளஸ் டூ ஆட் பண்ணோம்னா ஆறு, டபுள் டிஜிட் நோட் பண்ணியிருக்காங்க. யூ அப்படிங்கிறது இருபத்தோராவது பொசிஷன், அதை ரெண்டால் ஆட் பண்ணால் இருபத்தி மூணு. எல் அப்படிங்கிறது பன்னெண்டாவது பொ பொசிஷன், எல் டுவெல்லுன்னு சொல்லியிருக்கேன், இது ரெண்டு ஆட் பண்ணால் பதினாலு. இப்படி தான் அவங்க அந்த காமனாக என்ன பொசிஷனோ அதை தெரிஞ்சுட்டு ரெண்டால் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே போல தான் நம்ம சிட்டா அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கணும். ஓகே, எஸ் அப்படிங்கிறது என்ன? இப்போ டி அப்படிங்கிறது டி டுவெண்ட்டி நம்ம சொல்லுவோமா? அப்போ டி இருபதாவதுனா இது எஸ் வந்து இருபத்தி ஒன்று, எஸ்டி சாரி பத்தொம்போது அப்படின்னு வரும். இப்போ பத்தொம்போதோட ரெண்டு ஆட் பண்ணிங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று கிடைக்கும். ஐ அப்படிங்கிறது ஒன்பது, ஒன்பதோட நீங்கள் ரெண்டு ஆட் பண்ணீங்க அப்படின்னா பதினொன்று. டி இருபது, இருபதோட ரெண்டு ஆட் பண்ணால் இருபத்தி ரெண்டு. லாஸ்ட்டில் ஏ ஏ வந்து ஒன்று, அதோட ரெண்டு ஆட் பண்ணால் டபுள் டிஜிட் தான் நோட் பண்ணணும், ஜீரோ த்ரீ. அப்போ இருபத்தொன்று பதினொன்று. இதுலேயே நீங்கள் இந்த மொதல் ரெண்டை கண்டுபிடிக்கும் போதே ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சருங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இங்கே ஒரு சிம்பிள்லாம் கொடுத்துட்டு இதில் அவங்க அடுத்தடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா இந்த வேல்யூ இப்படி எழுதுனா அடுத்து இந்த வேல்யூ எப்படி எழுதலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிறதுலே பி அட்டு எல் இதிலேருந்து எப்படி ஒய் செவன் ஃபைவ் வந்ததுங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிங்கிறது இங்கே ரெண்டாவது லெட்டரா, பி அப்படிங்கிறது ஃபார்வேர்டில் ரெண்டாவது, அதே போல் இங்கே ரிவர்ஸில் ரெண்டாவது வேல்யூ தான் ஒய் வேல்யூ. ஓகேவா? அதே போல் அட்டு அப்படிங்கிறது நாலாவது பொசிஷன், ரிவர்ஸில் நாலாவது பொசிஷன் எத்தனா ஏழு, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் எல் அப்படிங்கிறது எத்தனாவது பொசிஷன், இதில் ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது பொசிஷன். அதே போல் இங்கேயும் ஏழாவது பொசிஷனுங்கிறது இந்த அஞ்சு. அப்போ அதுதான் கொடுத்துருக்காங்க. இதே போல் தான் ஸ்டா இந்த டாலர் சிம்பிள் ஒன் ஆஸ் எப்படி நம்ம நோட் பண்ணு பார்க்கணும். இப்போ இந்த டாலர் சிம்பிள் இங்கே எத்தனாவது வேல்யூ? ரெண்டு நாலு ஆறாவது வேல்யூ. அப்போ இந்த சைடு ஆறாவது வேல்யூ என்ன? ரெண்டு நாலு ஆறாவது வேல்யூனா எஃப் தான். அப்போ எஃப் நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, எஃப் நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒன்று அப்படிங்கிறது இங்கே எத்தனாவது வேல்யூ? இப்போ டாலர் ஆறாவதுனா இது ஒன்பதாவது வேல்யூ. அப்போ இங்கேயும் ஒன்பதாவதுனா ஒரு மூணாவது மூணு வேல்யூ இங்கே முன்னாடி வரணும். அப்போ டாட் அப்படிங்கிற வருமா? So dot F dot. Next as அப்படிங்கிறது இங்கே என்ன? பதினோராவது லெட்டர் தானே. அப்போ இங்கேயும் பதினோராவது லெட்டர் அப்படின்னா த்ரீ அப்படின்னு வரும். அப்போ எஃப் டாட் த்ரீ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிளானது தான். என்ன அப்படின்னா கீழே எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே ஒரு குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம்பெயர்ந்து மாற்றி அமைத்தால் பொருளுள்ள வார்த்தை கிடைக்கும். அது புதிய கண்டுபிடித்த வார்த்தைக்கான எண் குறியீடை காண்க. ஸோ இங்கே எல்ஐ என்சிபிஇ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது மீனிங்ஃபுல்லான வார்த்தை என்ன அப்படின்னா பென்சில். ஓகேவா? ஸோ பென்சில் அப்படிங்கிறது தான். இப்போ பி அப்படிங்கிறது என்ன? அஞ்சு. இ அப்படிங்கிறது என்ன? ஆறு. என் மூணு. இதுலேயே அஞ்சு ஆறு மூணுங்கிற போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத நீங்கள் ஆப்ஷன் பார்த்து நோட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சீரீஸ் கொடுத்துட்டு நல்லா கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துட்டு மேலே உள்ள தொடரிலிருந்து அனைத்து உயிரெழுத்துக்களையும் நீக்கிய பின் கிடைக்கக்கூடிய புதிய தொடரின் இடது முனையிலிருந்து பதிமூணாவது உறுப்புக்கு வலதுபுறத்தில் எட்டாவது உறுப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் கொடுத்துருக்காங்கிறத கவனிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அனைத்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னா வவ்வல்ஸ் தான். ஓகேவா? அப்போது இங்கே கொடுத்துருக்கிறதுல வவ்வல்ஸ் லெட்டரை மட்டும் கேன்சல் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்க, அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூ வவ்வல் எழுத்து, ஏங்கிறது வவ்வல் எழுத்து. இதுக்கு இடையில ஏதாவது வவ்வல் எழுத்து இருக்கா? வவ்வல்ஸ் இருக்கா? கிடையாது. ஓகேவா? இது ஆல்ஃபா, ஸ்மால் லெட்டர் ஏ கிடையாது, ஆல்ஃபா. ஓகேவா? ரைட். இப்போ இதுக்கு அடுத்ததான் அவங்க என்ன சொல்கிறாங்க, புதிய தொடரிலிருந்து இடது முனையிலிருந்து உள்ள பதிமூணாவது எழுத்து ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிங்க. இடது முனைனா இந்த சைடு இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? இந்த சைடு இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணாவதுங்கிறது கியூ. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அவங்க இதில் இருந்து தான் மறுபடியும் வலதுபுறத்துல இருந்து எட்டாவது எழுத்து கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ வலதுபுறத்தில், அதாவது வலதுபுறத்தில் உள்ள அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இதிலிருந்து இப்படியே நீங்கள் செக் பண்ணலாம். எத்தனாவது எழுத்து? எட்டாவது எழுத்து பாருங்கள். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்படிங்கிறது ஈன்னு கிடைக்கும். சாரி, இல்லை என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வவ்வல் எழுத்தை கேன்சல் பண்ணிட்டோம்ல, அப்போ நம்ம இதை சேர்க்கக்கூடாது. இதுக்கு அடுத்து எட்டாவது எழுத்து டாலர். ஓகே, ஸோ நல்லா பாருங்கள், கியூக்கு அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு யூ சேர்க்கக்கூடாது, ஏன்னா வவ்வல் எழுத்தை நீக்கிட்டோம்ல. இது ஆறு, இதுக்கு அடுத்தது இது எட்டாவது எழுத்து. ஓகேங்களா? சாரி, ஆக்சுவலாக இன்னொரு வவ்வல் எழுத்து ஈயையும் நான் மறந்துட்டேன். சாரி, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுருந்தே பாருங்கள். சாரி, நான் இந்த ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு ரொம்ப டைம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். சாரி. இப்போ இங்கே நல்லா கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வவ்வல் எழுத்தை நீக்கிடுறோம், யூவையும் ஈயையுமே நீக்கிறோம். இதை நான் யோசிக்கவே இல்லை. இப்போ இங்கே பதிமூணாவது லெட்டர் கியூங்கிற நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தடுத்தது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதுக்கப்புறம் எட்டாவது எழுத்து இந்த டாலர் தான். ஏன்னா அந்த இடம் இருக்கிற ரெண்டு வவ்வலை எடுத்துட்டோம்ல, அப்போ சாரி அந்த பர்சன்டேஜ் தான். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இந்த ஒரு கொஸ்டின் நான் ரொம்பவே உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். சாரி. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் ரொட்டி வெண்ணெய் என்றும், வெண்ணெய் பால் என்றும், பால் சட்டை என்றும், சட்டை காலணி என்றும், காலணி சைக்கிள் என்றும், சைக்கிள் கடிகாரம் என்றும், கடிகாரம் விமானம் என்றும், விமானம் கப்பல் என்றும் அழைக்கப்படுகிறது. பின்வருவற்றில் அந்த மொழியில் நேரத்தை குறிப்பது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நேரத்தை குறிப்பது அப்படின்னா கை கடிகாரம் தான். நீங்கள் அவசரத்தில் கை கடிகாரம்னே நீங்கள் சூஸ் பண்ணிடாதீங்க, அவங்க வந்து மொழியில மாற்றிருக்காங்க. கை கடிகாரத்தை என்னன்னு சொல்கிறோம், விமானம் நம்ம சொல்கிறோம். அப்போ விமானம் தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல. ஸோ இதுதான் இங்கே reasoning கான்செப்டில் நீங்கள் coding decoding வச்சு இதை தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இந்த வீடியோவிலே நீங்கள் அந்த நான் சொல்லியிருக்க ட்ரிக்ஸை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் coding decoding இல் எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சாலும் பேட்ச் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கான்டாக்ட் பண்ணுறதுக்கு eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேட்ச் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். குரூப் ஃபோர் எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.